உங்க குழந்தைக்கு டயப்பரை தேர்ந்தெடுக்கும் போது இந்த 3 விஷயங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கிறது அவசியம். உங்க குழந்தைக்கு ஒரு ரேஷ் ஃப்ரீ diaper எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா அதுக்காக நீங்க சாஃப்ட் பிரீதபிள் மெட்டீரியல் வச்சு செஞ்ச டயப்பரை தேர்ந்தெடுப்பது அவசியம். மற்றும் அதை தயாரிக்க ஆலோவேரா போன்ற இனிமையான பொருட்களை சேர்த்திருக்கணும். இப்படி பண்ணும்போது உங்க குழந்தை அழக்கூடிய எண்ணிக்கையை நீங்க தாராளமா குறைக்கலாம். அதுக்காக நல்லா உறிஞ்சக்கூடிய ஒரு டயப்பரை நீங்க தேர்ந்தெடுப்பது அவசியம். அதோட அதுல கிறிஸ் கிராஸ் அல்லது ஜிக்ஸாக் பேட்டர்ன் இருக்கணும். இது சிறுநீரை சமமாக பரப்ப ரொம்ப உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட பேரண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரிலாக்ஸ்டா, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா, என்ஜாயபிளா இருக்கணும்னா அதுக்கு நீங்க வெட்னஸ் இண்டிகேட்டர் இருக்கக்கூடிய ஒரு டயப்பரை தேர்ந்தெடுப்பது மிக மிக அவசியம். இது டயப்பரை எப்ப மாத்தணும்னு காட்டும். சரியான டயப்பரை தேர்ந்தெடுக்க இன்னும் அதிகமான டிப்ஸ்க்காக கேப்ஷனை படிங்க.